ஊற்றிடுவா.
இப்போ நம்ம இந்தியாவுக்கு ப்ராடக்ட்டு எம்ஐ வீர், எம்ஐ வீர் அந்த ப்ராடக்ட்டு அதுக்கு ஒரு லிக்விடில் ஊற்றிருக்கோம்.
ஊற்றுறாங்க அளவு பாருங்க.
ஆ சரி.
ஓகே, இதில் 15 மில்லியில் ஊற்றிருக்கு. அதுக்காக தண்ணி ஊற்றி ஊற்றுறோம். இந்த கேனுடைய அளவு வந்து 15 லிட்ரு, ஓகேங்களா? அந்த 15 litre Mi Veer Mi spray plus இப்போ ஸ்ப்ரே பண்ணுறோம். அதே அளவு குளிராக போயிட்டீங்க. இந்த செடி வந்து வெண்டை இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில், இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அது வந்து பூச்சி அடி.
சொல்லுங்க.
ஓகே ஓகே, இது வந்து வெண்டைக்காய் செடி. இந்த ஓட்டை ஓட்டையாக இருக்குல்ல, புழு கடித்து ஃபுல்லாக இலை ஃபுல்லாக ஓட்டையாக இருக்குது. இது இந்த செடிக்கு ஃபுல்லாக வயல் ஃபுல்லாக இருக்குது. இதுக்கு நம்மளுடைய எம்ஐ ஸ்ப்ரே ப்ளஸ் எம்ஐ வீர் இப்போ மருந்து அடிச்சிட்டு இருக்கு. ஓகேங்களா? எனக்கு எம்ஐ ஸ்ப்ரே ப்ளஸ் நம்மளோட இந்தியா ப்ராடக்டுடைய எம்ஐ ஸ்ப்ரே ப்ளஸ் எம்ஐ வீர் இந்த ப்ராடக்டை இப்போ இந்த வெண்டைக்கு அடிச்சு. இது இந்த ஆமணுக்கு இருக்குல்ல, ஆனால் ஆமணுக்கு என்ன ரொம்ப சேர்ந்துருக்கு. ஏன்னா அந்த வாடை கட்டுறது அதுவும் துளசி சேர்ந்தா தெரியும். அந்த எஃபெக்டால தான் அந்த பூச்சி கீச்சி எதுவுமே வராது. அந்த துளசி ஆமணுக்கு.